பாத்தீங்கன்னா அவர் வாங்கின நேரமும் அவர் அதில் கலந்துகிட்ட நேரமே ஒரு சாட்சியா இருக்கு. அவர் நாமக்கல்ல கூட்டம் பேசுவதற்கு காவல்துறையில அனுமதி வாங்கின நேரம் காலையில எட்டே முக்கால் மணிக்கு. ஆனா வீட்டுல இருந்து சென்னையில வீட்டுல இருந்து அவர் கிளம்புன நேரமே எட்டே முக்கால் கிளம்புறாரு. அங்கிருந்து கிளம்பி நாமக்கல்லுக்கு வர்றதுக்கு என்ன பண்றாரு, பன்னெண்டு மணிக்கு வர்றாரு. எட்டே முக்காலுக்கு நேரம் வாங்கினவர் பன்னெண்டு மணிக்கு வர்றாரு. நினைச்சு பாருங்க, அவர் வரலாம். ஆனா விஜய் பார்ப்பதற்காக அவங்க ரசிகர்களும் பல்வேறு பொதுமக்களும் பொது இடத்துல, அது ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது அவங்களுக்கு மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல மாநாடோ கிடையாது, மக்கள் போகிற தெருமுனை கூட்டம் அது. சில நிமிடங்கள் மட்டும் பேசுறதுக்காக வராரு அவரு. சில நிமிடங்கள், மூன்று நிமிடம் ஐந்து நிமிடம் மட்டும் விஜய் பேச போறாரு. ஆனா அதற்காக அவங்க ரசிகர்களும் மக்களும் எவ்வளவு நேரம் காத்திருக்காங்க தெரியுங்களா? எட்டே முக்காலுக்கு சொன்னா அப்ப எப்ப வந்திருப்பாங்க அவங்க எல்லாம்? ஏழு மணிக்கு ஏழரைக்கெல்லாம் வந்து குவிஞ்சிருப்பாங்க. ஏழரை மணில இருந்து விஜய் வருகிற பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க நாமக்கல் கடை ரோட்லயே நிக்கிறாங்க. அவ்வளவு அவ்வளவு மக்கள். அதை பத்தி அவருக்கு லட்சியமே இல்லை. அது அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி எங்க போறாரு, கரூருக்கு வர்றாரு. கரூருக்கு வாங்கின நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கரூருக்கான நேரம் மூணு மணி வாக்குல அவர் வாங்குறாங்க. ஆனா கரூருக்கு ஆனா அவர் எப்ப வருவாருன்னா அவங்க அதிகாரப்பூர்வமா பாபேக்காவோட வெப்சைட்லயும் அவங்களோட பேஸ்புக் ஐடியில என்ன சொல்லியிருக்கிறாங்க, பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு அங்க போட்டுடுறாங்க. அப்ப பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு சொன்ன உடனே பன்னெண்டு மணிக்கு எங்க இருக்காரு, நாமக்கல்ல இருக்காரு. பன்னெண்டு மணிக்கு அவர் வந்து கரூருக்கு வருவாருன்னா பன்னெண்டு மணிக்கு வர மக்கள் கரூர்ல எவ்வளவு பேர் நின்றுருப்பாங்க. குழந்தை குட்டியோட வந்து பெண்களும் ஆண்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் அவ்வளவு பேருன்னா அவங்க பத்து மணிக்கே வந்து என்ன பண்றாங்க, கரூர்ல நகர் போக்குவரத்தை பண்ணி அவ்வளவு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அவன ஒரு அலட்சியமா என்ன பண்ணார், பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் மாலை ஆறு மணிக்கு மேல வர்றாரு. அப்ப கூட போலீஸ் அந்த கூட்டத்தை என்ன பண்றாருன்னு தாமதமா வராங்க. இதுல ரெண்டு விஷயம், விஜய் தன் ரசிகர்களை ரொம்ப அலட்சியமா கையாளுறாரு அப்படிங்கறதுனால நேரத்தை அவர் பாக்குறாரு. ரோட்ல எவ்வளவு பேர் நின்னா எனக்கு என்னன்னு பாக்குறாரு ஒண்ணு. இன்னொரு விஷயம், அவர் மறைமுகமா என்ன பண்றாங்கன்னா, நம்ம தாமதப்படுத்த தாமதப்படுத்த கூட்டம் ஏறுங்கிற அந்த மனோபாவத்துல முக்கிய பங்கு வகிக்குது. அப்ப பொது இடத்தில் இவர் போற இடத்துல எல்லாம் பயங்கரமான கூட்டம் சேருதுன்னு காட்டுவதற்காக ஒரு நேரத்தை அறிவிச்சுட்டு அந்த நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு போனா இன்னும் அதிகமான கூட்டம் சேரும், அப்படிதான் சேர்ந்திருக்குது. அப்ப ஒரு தாமதமாக தாமதமாக போனவங்க வந்தவங்க புதுசா வந்தவங்க கடைக்கு வந்தவங்க போனவங்க எல்லாம் சேர்ந்து சேர்ந்து நின்று பார்த்து வந்து ஒரு இடத்தில் அதிகபட்சம் அவர் வருவாருன்னு காவல்துறை எஸ்டிமேட் பண்றது ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம்னு வச்சுக்கோங்க. அதிகபட்சம் அதுவே தெருமுனை கூட்டத்துக்கு அதிகம் இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வராங்க அப்படின்னா அந்த காலதாமதம் அந்த எண்ணிக்கை கூட்டுது. அவர் ஒவ்வொரு இடத்துக்கு காலதாமதமா போவதுக்கு இது மாதிரி ஒரு கும்பல் மனோபாவத்தை தனக்கு செல்வாக்க காட்டணுங்கிறதுக்காக போய் சேர்றாரு. அப்படி போகும்போது கூட அவர் என்ன பண்றாரு, எந்த இடத்துல நின்று பேச போறாருங்கிறது வந்து காவல்துறைக்கோ அவங்க ரசிகர்களுக்கு கூட ஃபைனல் ஆகுறது இல்ல. அப்ப எங்க அவர் நிக்கணும் அப்படிங்கறத முடிவு பண்றது யாருன்னா, அவர் கரூருக்குள்ள நுழையிறாருன்னா கரூருக்குள்ள இருந்து நகர்ந்து நகர்ந்து வந்து கேட்கிறாரு. எந்த டீம் கிட்ட கேட்கிறாருன்னா, இவர் மேடையில நின்று மைக்ல பேசணும்னு சொன்னா அந்த மைக்கு ஓட கனெக்ட் பண்ற ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஸ்பாட் பக்கத்துல இருக்கணும், அவங்க கேமரா அரேஞ்ச் பண்ணி வச்சுக்க படம் பக்கத்துல இருக்கணும். இப்ப தவெக சார்பா யூடியூபுக்கு அவங்க வீடியோ கொடுக்குறாங்க. அந்த வீடியோவெல்லாம் அவங்க தான் என்ன பண்றாங்கன்னா பத்து கேமரா வச்சு பல ஆங்கிள் அவங்க தான் ஷூட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஷூட் பண்ற இடம் எங்க அவங்க பிக்ஸ் பண்றாங்களோ, அவங்க எந்த இடத்துல வச்சா சரியா இருக்கும், மைக் எந்த இடத்துல வேலை பார்க்குங்கிறத அவர் வரும்போது தான் முடிவாகுது. இன்னும் கொஞ்சம் வாங்க சரியா வரல, இன்னும் கொஞ்சம் வாங்க கலெக்ஷன் சரியா வரல, முன்னால வாங்கன்னு வந்து அதுக்கப்புறம் ஃபைனல் ஆகுது. இது எல்லாமே இந்த கொலைகள் நடப்பதற்கு மூல காரணமாக இருந்திருக்குது. அப்ப வந்ததுக்கு பிற்பாடு அவர் பேசுறாரு. பேசி கொஞ்ச நேரம் தான் பேசுறாருன்னா முண்டி அடிக்குது. எப்படி நிக்கிறாங்க அவங்க? பன்னெண்டு மணில இருந்து நிக்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு வந்துருவாருன்னு அவங்க என்ன பண்றாங்க, மூணு மணிக்கு வந்துருவாருன்னு பன்னெண்டு மணில இருந்து நிக்கிறவங்க எப்ப சாயந்தரம் ஏழரை மணிக்கு வர்றாரு. ஏழரை மணி ஒரு நினைச்சு பாருங்க, ஏழரை மணியில் ஒரு வீதி, அவர் தவெக மாநாடு மதுரையில் நடந்த மாதிரியோ விருதாச்சலத்தில் நடந்த மாதிரியோ ஒதுக்கப்பட்ட இடத்துல இல்ல, ஒரு வீதியில் மக்கள் போற வர பகுதியில் ஒரு கால் மணி நேரம் மட்டும் அனுமதி வாங்கின ஒருவர் மக்களை நாலு மணி நேரம் நிக்க வைக்கிறாருங்கிறது பெரிய மக்கள் மீது அவர்கள் ரசிகர்கள் செய்த முதல் வன்முறை. அங்க ஆரம்பிச்சு இந்த கூட்டம் அவர் வந்த உடனே முண்டி அடிச்சு முண்டி அடிச்சு பா அந்த வீடியோ எல்லாம் நம்ம பாக்குறோம். பரிதாபத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாருங்க. இவர் முன்னாலேயே அங்க இறக்குறாங்க, இவங்க முன்னாலே நசுங்கி சாகுறாங்க, குழந்தைகள் உட்பட போறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா நல்லா தெரிஞ்சுங்க, எவ்வளவு ஷார்ட்டா எவ்வளவு மேல ஆங்கிள் காட்டுறாங்க, சைடு ஆங்கிள் காட்டுறாங்க, மக்களை எப்படி காட்டுறாங்க. நிறைய கேமரா வச்சிருக்காங்க, பத்து கேமரா வச்சிருக்காங்க. அந்த பத்து கேமராமேனுக்கும் யார் யார் எங்க நசுங்கி சாகுறாங்கிறது தெரிஞ்சிருக்குது. அதே மாதிரி அந்த ரூம்ல உட்காந்து, கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்து எல்லா கேம எல்லா கேமராவையும் மானிட்டர் பண்ணி பாக்குறாங்கல்ல, எந்த கேமரா எங்க காட்டுறது எங்க எடுக்கணும்னு அவங்களும் பாத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. நசுங்கிறது யாரும் என்ன பண்றாங்க, இந்த கூட்டத்துல இவ்வளவு பேர் நசுங்கி சாகுறாங்க, குழந்தைகள் குழியில விழுகுங்கிறத கன்வே பண்ணவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்துதான் என்ன பண்றாரு விஜய், ஒரு மகளை ஒரு பெண்ணை காணோம்னு சொல்லி அவரு அறிவிக்கிறார். அவர் ஏன் அறிவிக்கிறாருன்னா, இந்த மக்கள் நசுங்கி சாகிறத பத்து கேமரா பத்து டிவியில உள்ள உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவரு ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாம் உள்ள வந்து பாத்துட்டு இந்த நெருக்கடியின் காரணமா யாரோ ஒரு குழந்தையை காணும் நீங்களே அறிவிச்சிருக்குன்னு மேல சொன்னதுனாலதான் விஜய் வந்து அறிவிக்கிறாரு. அறிவிச்சதுக்கு அறிவிக்கிறாருன்னா அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டத்தை முடிச்சிடுறாரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு முடிச்சிடுறாரு. அப்படிங்கிறது இது திட்டமிட்டு, அதாவது திட்டமிட்டுன்னு சொல்ல முடியாது, அதாவது அலட்சியத்தினால் திட்டமிட்டு இவர் கூட்டத்தை அதிகமா காட்டணுங்கிற அந்த ஒரு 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 உதாரித்தனமான மனோபாவம், மக்களை வந்து பொரு பொருட்டாவே மதிக்காத அந்த கண்ணோட்டமும், எனக்கு செல்வாக்கு பத்தியா நான் எவ்வளவு நேரம் கழிச்சு வந்தாலும் எனக்காக நிப்பாங்க அப்படின்னு காட்டுற அந்த கண்ணோட்டம் இவ்வளவு பேரை பலி வாங்கி இருக்கிறதுங்கிறது ஒரு பெரும் துயரம் மட்டும் இல்ல, நமக்கு பெரிய ஒரு ஒரு நடிகனை வேடிக்கை பார்ப்பதற்காக எல்லாரும் வந்து குழந்தை குட்டியோட வந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு அம்மா வந்து காது கே காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு தாய் தன் குழந்தை பலி கொடுத்துருச்சு. அந்த அம்மா அங்க வரல, அவங்க வீட்டுக்கு வந்த அத்தை அந்த குழந்தையை தூக்கிட்டு போய் விஜய் வேடிக்கை பாக்குறது அந்த குழந்தையை கூட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தை இறந்து போயிருக்குது. இவ்வளவு துயரம் நடந்திருக்குது, இவ்வளவு மோசமான விஷயம் நடந்திருக்குது. ஆனா ஒரு வார்த்தை விஜய் இது வரைக்கும் வரல. இன்னொன்னு, அவர் வந்து எனக்கு இதயம் நொறுங்கி விட்டதுன்னு ஒரு ட்வீட் போடுறாரு பாத்துங்க. அந்த ட்வீட் போட்ட நேரம் அவர் பிளைட்ல இருக்கிறாரு, அவர் போட வாய்ப்பே இல்லை அந்த நேரம். அந்த ட்வீட் கூட அவர் போடல, அவர் பேர்ல போடப்பட்டிருக்கு. ஏன்னா அது போட போடப்பட்ட நேரமும் அவர் திருச்சி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு போற விமான நிலையம் ஒரே நேரமா இருக்கு. விமான நிலையத்துல நீங்க ட்வீட் போட முடியாது, அங்க பேஸ்புக் போன் எதுவுமே ஒர்க் பண்ண முடியாது. அப்ப கீழே இருக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அப்ப இடையில் விஜய் பேர்ல கூட அந்த இரங்கலை விஜய் தெரிவிக்கல. ஆனா அதனாலதான் ஆடியோவும் வீடியோவும் வரவே இல்லை. யாரோ போடுறாங்க. முதலமைச்சர் ராத்திரி ஒரு மணிக்கு கிளம்பி இங்கே வராரு. துணை முதலமைச்சர் துபாயில இருந்து இங்கே வந்திருக்கிறாரு. நடிகர் சத்யராஜ் அவர் வீடியோ போட்டு பேசுறாரு. எல்லாரும் வந்து நேரடியா குரல் பதிவாகும் அல்லது காட்சி பதிவாகும் பதிவு போடுறாங்க தன்னோட இரங்கலை, தன்னோட வருத்தத்தையும் தன்னோட கண்டனத்தையும். ஆனா சம்பந்தப்பட்ட நடிகர் தன்னோட தொண்டர்கள் தன்னோட கூட்டத்துக்கு வந்தவங்க இறந்து போயிருக்கிறாங்க இவ்வளவு பண்ணும்போது அவர் இதுவரைக்கும் நேரடியாக குரல் பதிவோ காட்சி பதிவோ அவர் போடவே இல்லை. அப்ப அவர் பேர்ல வந்து ட்விட்டர் பாத்தீங்களா, அது கூட அவர் போடல. ஏன்னா அந்த நேரத்தில் விமானத்தில் இருந்திருக்கிறாரு. அவர் இறந்ததுக்கு பிற்பாடு கூட அந்த ரசிகர்களை எவ்வளவு அலட்சியமா பாக்குறாரு, எவ்வளவு மோசமா பாக்குறாங்கிறத விடவும் அதை விட அயோக்கியத்தனம் என்னன்னா, இவ்வளவு பிளான் பண்ணி இவ்வளவு அலட்சியம் மக்களை கையாண்டு இவ்வளவு பேரை கொன்னுட்டு அதை திருப்பி காவல்துறை மேலையும் அரசு மேலையும் திசை மாற்றுகிற அயோக்கியத்தனம் பண்றாங்க பாருங்க. இது போல அவமானம், இது போல ஒரு கேவலம் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நடந்ததில்லை. இந்த பெரும் துயரம்ங்கிறது இது ஒரு சாதாரண துயரம் இல்ல. இது வந்து நடிகர் விஜய் என்கிற ஒரு தனி நபரால் இவ்வளவு மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் தெரிஞ்சுங்க, இது இது மட்டும் இல்ல, வேளாங்கண்ணில இது கடலூர் பக்கத்துல நடந்தாருல ஒரு கூட்டம், நாகை மாவட்டத்துக்கு போனாரு. அங்க சர்ச் மேல ஏறி நின்று கூட்டம் பார்க்காம சர்ச்சு செவர் எழுந்து விழுந்திருக்குங்க. நல்ல வேளையாக அந்த செவர் எழுந்து விழுந்ததுல அன்னைக்கு யாரும் வந்து மரணம் அடையல, காயப்படல, அதோட போயிடுச்சு. அதோட நீட்சி தான் இது. எந்த பொறுப்பும் இல்லாம ஒரு கூட்டத்தை கும்பலா காட்டுவதற்காக ஒரு ஒழுங்கு இல்ல. கட்சியில வந்து இதுதான் இந்த இடத்துல தான் நிக்கணும், இவ்வளவு பேர் இங்கதான் வரணும், இதுக்கு பேரிகார்டு பண்ணணும், இந்த இடத்துல தடுத்து வைக்கணும், எதுவுமே இல்ல. ஒரு ஆம்புலன்ஸ், அவங்களோட ஆம்புலன்ஸ் கொடி கட்டின ஆம்புலன்ஸா வருது. அந்த ஆம்புலன்ஸுக்கு இவ்வளவு இடம், அந்த இடத்துல இவரோட வண்டி ஃபுல்லா அடைச்சிக்குது. இவர் வருகிற வண்டியை, பிரச்சார வண்டியை ஃபுல்லா அடைச்சிக்குது. மீதி கொஞ்ச இடத்துல ஆம்புலன்ஸ் போகும்போது அந்த மக்கள் எங்க போவாங்க? நீங்க ஆம்புலன்ஸ் விஜய் வண்டி ரெண்டும் சேர்ந்து அந்த மக்களை புதுக்கி படுகொலை செஞ்சிருக்குது அப்படிங்கறதா இதோட அடிப்படை. இந்த என்னன்னா, தன் கண்ணு முன்னால மக்கள் இறந்துகிட்டு இருக்கிறாங்க, உயிருக்கு போராடுறாங்க குழந்தைகள். அந்த கான்சியஸே இல்லாம இவர் பேசி முடிச்சுட்டு போறாரு. பேசி முடிச்சுட்டு போகும்போதே அவசர அவசரமா ஓடுறாரு, இறந்து போயிட்டாங்கிற தகவல் தெரியுது. அதற்கு பிற்பாடு அவர் கிளம்பி ஏர்போர்ட்ல போய் சென்னைக்கு போறாருங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் இப்ப நான் பேசுற மணி இப்ப வந்து ஒரு பதினோரு மணி ஆக போகுது. இந்த பதினோரு மணி வரைக்கும், மறுநாள் காலை பதினோரு மணி வரைக்கும் விஜய் என்கிற நபர், நடிகர், தன் கூட்டத்துக்கு வந்தவர்கள் இறந்து போயிட்டாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு உணர்ச்சி இல்லாமல் இது வரைக்கும் அவர் நேரடியாக தன்னோட வருத்தத்தை தெரிவிக்க கூட இல்லைங்கிறது ஒரு பாசிஸ்டை விட ஒரு மோசமான ஒரு நபராக இருக்கிறாருங்கிறது பெரும் துயரம். இது
என்ன நடவடிக்கை எதிர்பார்க்கலாம்?
இதை நான் நடவடிக்கைன்னா இதை வந்து முதல்ல அரசு ஒழுங்குபடுத்திக்கணும்னு சொல்றேன். இவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க பொது இடத்துலங்க. இது ஒரு தெருமுனை கூட்டம். தெருமுனை கூட்டம், நான் நிறைய தெருமுனை கூட்டம் பேசியிருக்கிறேன். தெருமுனை கூட்டம் எப்படி இருக்கணும்னா, அந்த தெருமுனை கூட்டத்துல அன்றாடம் நடக்கிற தெரு நிகழ்ச்சிகள் வந்து எந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது மக்களுக்கு. அப்ப மக்கள் போக வரும்போது அவங்க கிட்ட கருத்து சொல்வதுதான் தெருமுனை கூட்டம். அவங்க கடைக்கு போவாங்க, பஸ்ல ஏதாவது பஸ் ஏதாவது போவாங்க, பொருள் வாங்குவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, அங்கங்க இருந்து அவங்க கேட்பாங்க. அதுக்காக தான் தெருமுனை கூட்டம் போடுவாங்க. அப்ப என்னன்னா அவங்களோட நடவடிக்கை, மக்களோட நடவடிக்கை பாதிக்காம ஒரு சின்ன வண்டியில ஓரமா நின்று பேசிக்கிட்டு இருக்கணும். போற வர மக்கள் பார்த்தா தெருமுனை கூட்டத்துக்கு அனுமதி. ஆனா அந்த கான்செப்டை மாத்தி ஒரு தெருமுனை கூட்டத்தை ஒரு மாநாடு மாதிரி நடத்துறாங்க. இது என்னங்க நியாயம்? இது இதை வந்து அரசு வந்து அது இடம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அதை மிஸ்யூஸ் பண்றது, அதை கேவலமா பேசுறது. நீங்க வந்து என்ன வந்து அரசியல் என்ன ஒடுக்க பாக்குறீங்களான்னு சொல்லி இருக்கிற மக்களை பொய் சொல்லி கூட்டத்தை ஏத்தி அதிகமான கூட்டத்தை கொண்டு வந்து பண்றதுக்கு பாருங்க. இதை வந்து முதல்ல அரசு இதுக்கு மேல கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். இந்த அவதூறை எல்லாம் பார்க்காம கடுமையான நடவடிக்கை எடுத்து அப்பவே இந்த மாதிரியான தெருமுனை கூட்டத்தை தடை பண்ணிருக்கணும். இனி எந்த கூட்டத்தையும் விஜய் இந்த மாதிரி பொது இடங்களுக்கு வராருன்னு சொன்னா அந்த பொது இடத்துல எவ்வளவு பேர் வரணுமோ அவ்வளவு பேர் தான் வரணும். அதுக்கு மேல அந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்க கூடாது ஒண்ணு. அதை விடவும் இந்த முப்பத்தி ஒன்பது பேர் மரணம் இருக்கு பாருங்களா, குழந்தைகள் உட்பட. இது முழுக்க முழுக்க நடிகர் விஜயால் நடந்த மரணம் தான், அவரோட அலட்சியத்தால் நடந்த படுகொலை தான் இது. இதை நடிகர் விஜயை அரசு நீங்க அரெஸ்ட் பண்ணி பொது கருத்தை உண்டாக்குங்க, மக்கள் முதல்ல இந்த உண்மையை சொல்லுங்க. மாமா இவர் வந்து ஒரு ஒரு தனி நபர், ஒரு நடிகர். இது வந்து முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துருக்கிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குது, என்ன கண்ட்ரோல் பண்ண போறீங்க? அந்த ரசிகர்கள் கண்ட்ரோல் இருக்கிறாங்க, அவங்களை கட்டுப்படுத்த முடியல. கட்டுப்படுத்தணும்னா அந்த கட்சி தான் கட்டுப்படுத்தணும். அதுல அந்த கட்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கான எந்த ஸ்ட்ரக்சருமே இல்லை. அதுல இப்போ என்ன பண்றாங்கன்னா, இப்ப நான் கொடைக்கானல்ல இருந்து பேசுறேங்க, கரூர்ல நடக்குது நிகழ்ச்சி. ஆனா கரூர்ல இருக்கிறவங்க மட்டும் ரசிகர்கள் மட்டும் அங்க இல்ல. இந்த கொடைக்கானல் இந்த பகுதியில் இருக்க ஒரு பையன் இறந்துருக்கிறாங்க அந்த நிகழ்ச்சியில. திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து ஒரு பையன் இறந்துருக்கிறான். அதை விட இந்த ஆத்தூர்ல இருந்து ஒரு பையன் கருப்பு சட்டை போட்டு போலீஸோட சட்டை போடுறாப்புல இறங்கி போய், அந்த பையன் அந்த பக்கம் கிடையாது, அவன் ஆத்தூர் பையன். அந்த ஆத்தூர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கிறாங்க. இவங்க பிளான் பண்ணி ஒரு தெருமுனை கூட்டத்துல இது வரைக்கும் யாருக்கு வராத கூட்டம் காட்டணும்னு சொல்லி அவ்வளவு கூட்டத்தை காலதாமதம் பண்ணதும் இல்லாம ஆர்கனைஸ் எப்படி பண்றாங்கன்னா, எல்லாரும் கிளம்பி வாங்க வண்டி வச்சுன்னு சொல்லி பல மாவட்டங்கள்ல இருந்து கொண்டு போய் ஒரு தெருவுல இறக்கி படுகொலை செய்திருக்கிறார் விஜய். இது முழுக்க முழுக்க அவர் பொறுப்பு. இந்த அலட்சியம் வந்து அவரை இன்னும் ரொம்ப மோசமா அம்பலப்படுத்துறது நமக்கு பயமா இருக்குங்க. அந்த விஜய் ரசிகர்கள் ரொம்ப பரிதாபத்துக்குரியவர்கள், ரொம்ப விவரம் இல்லாதவங்களா இருக்கிறாங்க. இங்க போனா செத்து போயிடுவோம்னு தெரிஞ்சு கூட தெரியாம எவ்வளவு அலட்சியமா நடந்துக்கிறாங்க. இதுக்கு முன்னால கூட்டங்கள்ல கூட வேற வந்து மேல ஏறுறான், மேல ஏறி கீழே விழுந்துருவோம்னா மேல ஏறக்கூடாது என்பதற்காக அதுல கிரீஸ் தடவுறாங்க. அதாவது ஒருத்தருக்கு இந்த உள்ள இந்த காட்டு பகுதியில இருக்கும்போது காட்டு விலங்கு யானைகள் வந்துடக்கூடாதுன்னு கரண்ட் வைப்பாங்க தெரியுங்களா, அனுமதி வாங்கி உள்ள வந்தா டச் பண்ணி கரண்ட் போயிரும்னு. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் கிடையாதுங்க. காட்டு விலங்குகளை கரண்ட் வச்சு படுகொலை செய்கிற ஒரு ஒரு இடத்துக்கும் அதே போல் இந்த மக்கள் வந்து மேல ஏறி போவான் கீழே ஏறி போவான்னு இப்ப உச்சியில போனா ஏறி போயிட்டானா வழி கொடுத்தா கீழே சாவாங்க. அது கிரீஸ் தடவி வைக்கிறது மிக மோசமா, எந்த ஸ்ட்ரக்சரும் இல்லாம அவனை அவமானப்படுத்துறது, குடிக்க தண்ணி கேட்டா தூக்கி விசிறி அடிக்கிறது, இந்த அலட்சியம்லாம் இருக்கு பாருங்க. அது இப்ப இன்னைக்கு வந்தது இல்ல. அந்த விருதாச்சலம் மாநாட்டுல குடிக்க தண்ணி கேட்ட தொண்டர்களுக்கு தூக்கி தூக்கி வீசினாங்க பாத்தீங்களா, பசிக்கிறவனுக்கு ரொட்டி துண்டிய நாய்களுக்கு வீசுற மாதிரி, அது மாதிரி வீசின அந்த மனோபாவத்தின் கிளைமாக்ஸா தான் அது நடந்திருக்குது. இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இது இன்னும் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகும்போது மிக மோசமான விளைவுகளை தமிழ்நாட்டுல ஏற்படுத்தும். அந்த இதுல பெருமளவில் பாதிக்கப்படுறது விஜய் கிட்ட இருந்து விஜய் ரசிகர்களை நம்ம பாதுகாக்க வேண்டியிருக்கு. பாதுகாக்கிறதுனா ஒரு நடிகரா மற்ற நடிகர்கள் படத்தை கூட விஜய் ரசிகர்கள் கம்மி விலையில பாத்துருவாங்க. ஒரு நடிகராக தன் ரசிகர்களை ஆயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து பொருளாதாரமா ரொம்ப மொட்டையடித்த அந்த விஜய் அதே ரசிகர்களை தன்னோட அரசியல் செல்வாக்குக்காக நடுரோட்ல நிப்பாட்டி வச்சு அவர்களை நாசம் பண்ணி அவர்கள் உயிரே பறிச்சிருக்கிறாருன்னு ஒரு நடிகனாக அந்த ரசிகர்களுக்கு அவர் உண்மையா இல்ல சுரண்டார் கடுமையாக. ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து அந்த தொண்டர்கள் அந்த அந்த ரசிகர்களுக்கு உண்மையா இல்ல. அவர் இன்னும் அரசியல் கட்சியை மாறி தலைவர் அறிவிச்சுக்கிட்டாலும் தன் ரசிகர்களை அவர் இன்னும் தொண்டர்களாவே மாத்தல, ரசிகர்களா தான் இருக்கிறாங்க. அதான் இந்த பிரச்சனை. தொண்டர்கள் கட்டுப்பாட்டுக்கு வருவாங்க, ரசிகர்கள் கட்டுப்பாட்டுக்கு வர முடியாது. விஜய் தன் ரசிகர்களை ரசிகர்களா தான் வச்சிருக்கிறாரு. தொண்டர்களா மாத்தினா அவன் பொலிட்டிக்கல் ஆயிடுவான். அதனால பொலிட்டிக்கலா மாத்தவே விரும்பல. விஜயோட பேராசையும் விஜயோட அலட்சியத்தின் காரணமாகத்தான் இந்த முப்பத்தி ஒன்பது உயிர்கள் போயிருக்குது. இது முழுக்க முழுக்க அவர் தான் பொறுப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை பொது கருத்தை ஆக்கி விஜயை அரெஸ்ட் பண்றதா இதுக்கு முதல் தீர்வு. அதை தான் செய்யணும். ஏன்னா விசாரணை நீங்க போனீங்கனாலே தெரியும் எதனால் இது நடந்ததுன்னா அவர் தான் முதல் குற்றவாளி, முழுமையான குற்றவாளி. அவர் அரெஸ்ட் பண்ணணுங்கிறது தான் என்னோட முழுமையான கருத்து.
நெட்டிசன்கள் எல்லாருமே வந்து தமிழக அரசே குற்றம் சொல்றாங்க.
அதான் இந்த வாய்ப்பு நீங்க நடக்கிறதுக்கு முன்னாலே, இதுக்கு முன்னாலே அனுமதி கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கலன்னு கேட்டாங்க. இப்ப இந்த இடமே கரூர் இடமே, இது போலீஸோ காவல்துறையோ அரசோ கொடுத்த இடம் இல்ல. முதல்ல அவங்க கேட்ட இடம்னா இதை விட சின்ன இடம் கேட்டிருக்காங்க. அப்ப போலீஸ் என்ன பண்ணிருக்கு, இதை விட சின்ன இடம்னா இந்த கூட்டம் அதிகம் நீங்க கொண்டு வரீங்க, ஒரு இடமும் பாக்குறேன் இந்த இடம் சரி வராதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இன்னொரு நாலு சாய்ஸ் கொடுத்து இந்த இடம் பெரிய இடம் அதை வச்சுக்கன்னு சொன்ன போது அவங்களால் ஒத்துக்கிட்டப்பட்ட இடத்த இந்த இடம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாம இதே இடத்துல இதுக்கு முன்னால வந்து அதிமுக கூட்டம் அங்கதான் நடந்திருக்குது. அப்ப இவங்களுக்கு மட்டும் ஒதுக்கல இங்க கொடுக்கல. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கட்சியா இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் போன வாரம் அதே இடத்துல அதோட கட்சி தலைவர் எடப்பாடி அங்கதான் பேசியிருக்கிறாரு. அப்ப அங்கதான் கொடுத்திருக்காங்கன்னா பெரிய கட்சியான அண்ணா திமுக அங்கதான் கொடுத்திருக்காங்கன்னா உங்க கட்சிக்கு அங்கதான் கொடுத்திருக்காங்கன்னா உங்களை அங்கீகரிச்சு தான் கொடுத்திருக்காங்க. அப்ப திருப்பி என்ன பண்றாங்கன்னா இதை மடை மாற்றுவதற்கும் திமுக எதிர்ப்பாளர்கள் எப்பயுமே எதை செய்தாலும் அதை திமுகவுக்கு எதிராக மாற்றுவதற்கான ஒரு மோசடி செய்யறாங்க. அவர்கள் செய்வதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஒன்பது உயிர்கள் இருக்குல்ல, இந்த முப்பத்தி ஒன்பது உயிர்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அந்த வேலையைத்தான் இந்த வந்து திமுக அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் மடை மாற்றுகிறார்கள். வீடியோ எவிடன்ஸ் இருக்குது, இந்த காட்சி பதிவு இருக்குது. நான் சொன்ன மாதிரி எட்டே முக்காலுக்கு வீட்டுல கிளம்புறாரு, எட்டே முக்காலுக்கு பன்னெண்டு மணிக்கு வர்றாரு, இங்க மூணு மணிக்கு வருவாரு, ஏழரை மணிக்கு வர்றாரு. வேணும்னே லோ அனுமதி இல்லாம எல்லா கூட்டத்தையும் வேணும்னே ஏத்தணும், லேட்டா வந்து அவர் தான் செய்திருக்கிறார் என்பதற்கு நூறு சதவீதம் காட்சி பதிவும் சாட்சி பதிவும் இருக்கும்போது இவங்க பிளேட்டை திருப்பி போடுறது ரொம்ப மோசடி.
திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்குக்கு நேரடியா போய் இது பண்ணியிருந்தாரு.
ஆ ஆமா, நீங்க சரியா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறீங்க. இதே அஜித்குமார் இறந்த போது அங்க போனாரு, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால போய் என்னமோ பெரிய மரணம் வந்து இப்ப நடந்த விஷயம், உலகத்திலே இது இல்லாத விஷயம்னு அது சிருஷ்டிச்சு பேசினார். காவல்துறை அங்க மோசமா நடந்து கொண்டது, காவல்துறை அந்த பையனை படுகொலை பண்ணதுங்கிறது எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க.
அதை முதலமைச்சரே அறிவிச்சிட்டார். முதலமைச்சரை அறிவிச்சதுக்கு பிற்பாடு, அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் இந்த சிபிஐ விசாரணைக்கு அன்னைக்கு விட்டதுக்கு பிற்பாடு அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணணும்னு ஒரு ஒரு நபர் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டார் என்பதற்காக அங்க ஓடோடி போனாரு. ஆனா இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது பேர் அவரால் சேர்ந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் சீன்லயே வரலைங்க அது. அதுல இன்னொரு விஷயம் பத்திரிகையாளர்களே சொன்னது, விஜய் கிட்ட வந்து நேர ஒழுங்கேற்பு எல்லாம் கிடையாது, இல்ல கரெக்டா இருப்பார் நேரத்துல இல்ல. இன்னைக்கு மூணு மணி நேரம் லேட்டரா வர்றாரு ரசிகர் ரோட்ல நிக்கிறவரு. ஆனா அவரே மீட்டிங் வரும்போது, ஆனா ஷூட்டிங் போனாருன்னா ஏழரை மணிக்கு கால் ஷீட் காலையில கொடுத்தாருன்னா கொடுத்தாருன்னா ஆறு மணிக்கு அங்க இருப்பாராம். ஆறு மணிக்கு நிப்பாரு ஷூட்டிங்ல. கொடைக்கானல்ல ஒரு ஷூட்டிங்க்கு ஏழரை மணிக்கு வராரு அப்படின்னா அங்க ஏழரை மணிக்கு ஷூட் ஷாட் வைக்க போறாங்கன்னா அங்க ஆறரைக்கு ஏழு மணிக்கெல்லாம் அட்டண்டன்ஸ் போடுவார். ஒரு நாள் கூட ஷூட்டிங்க்கு டைம் வந்தது கிடையாது விஜய். அப்போ சினிமாவில ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது டைமுக்கு போற விஜய் தன் லட்சக்கணக்கான மக்களை கொண்டாந்து ரோட்ல நிப்பாட்டிட்டு நீ மூணு மணி நேரத்துக்கு மேல மெல்லமா வீட்டுல இருந்து கிளம்பி பாத்துக்கிட்டு வர்றேன்னு சொன்னா இது திட்டமிட்ட மர்டர் தானே. அப்போ உங்ககிட்ட மீட்டிங்ல ஒரு நேரத்தை நீங்க கடைபிடிக்கிற, நீங்க பர்ஃபெக்டா இருக்கிற, நீங்க பங்க்சுவலா இருக்கிற, நீங்க உங்க பொதுக்கூட்டத்துல மக்களை அலட்சியமா பாக்குறீங்க, ரசிகர்களை பாக்குறீங்கன்னா இது முழுக்க முழுக்க விஜய் தான் பொறுப்பு. இந்த விஜயை பாதுகாப்பதற்கு திமுக எதிர்ப்பாளர்கள் இதை பயன்படுத்துறதுக்கு பாருங்க ரொம்ப மோசடியானது. சுனாமி வந்தாலும் நீங்க என்ன பண்ணுவாங்க, அப்ப கலைஞர் அரசு வந்தா அப்ப திமுக பத்தி பேசுவாங்க. சுனாமி வந்து ஒரு சுனாமி வருது, பூகம்பம் வருது, மழை வெள்ளம் வருதுன்னு எது வந்தாலும் திமுக தான் கொண்டு வச்சுன்னு பேசுவது எவ்வளவு மோசடியானதோ அதை விட பேர் ஆபத்தானது இது. நீங்க வந்து திமுகவுக்கு எதிராக அல்லது ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசுக்கு எதிராக நீங்க பேசுங்க, ஆனால் தயவு செய்து இந்த குற்றவாளியை பாதுகாக்காதீங்கிறாங்க. நீங்க போலீஸுக்கு எதிராக சொல்றீங்களா சொல்லுங்க, அதுல உண்மையா இருக்கா பொய்யா இருக்காங்க, அது விசாரணைக்கு வரலாம். அரசு அலட்சியமா கையாடிச்சு சொல்றீங்களா சொல்லுங்க, அது விசாரணை பண்ணி பாத்துக்கலாம். அதெல்லாம் செய்யற நீங்க குற்றவாளி எவ்வளவு கடுமையா பேசணும். அப்ப குற்றவாளியை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீங்க வந்து இந்த பக்கத்துல மடை மாட்டீங்கன்னா குற்றவாளியை பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் போறாங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன்.
ஓகே.